உலகெங்கும் வாழும் Tamil மக்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ ஒரு smartphone வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற பல பேருக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் பேட்டரியை தாண்டி ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா அப்படிங்கிற வந்து ஒரு மிக முக்கிய பங்கு வந்து வகிக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா வந்து நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத வந்து எதை வச்சு முடிவு பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பல விதமான தொழில்நுட்ப விளக்கங்களை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் Tech Satire subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம எப்பெல்லாம் புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு புகைப்படம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கேமரா வந்து வெளியே இருக்கிற லைட் சிக்னல்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸாக மாற்றி தருது. ஸோ அப்படி தான் ஒரு புகைப்படம் வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியுது. ஸோ இப்போ ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற வந்து எதை வச்சு சொல்றது? மெகா பிக்சலா? மெகா பிக்சல் அதிகமாக அதிகமாக நல்லா இருக்குமா அப்படின்னா இல்லவே இல்லை. அந்த கேமராவோட sensor. ஸோ இந்த sensor என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்சார்ல தான் உங்களோட லைட் சிக்னல்ஸ் வந்து உள்ள விழுந்து ஸோ அந்த sensor தான் அந்த லைட் சிக்னல்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸாக மாற்றி தரும். இந்த கேமரா சென்சார்ஸ் வந்து பல விதங்கள்ல பல சைசஸ்ல இருக்கு. பொதுவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேமராவோட sensor வந்து பெரிய சைஸ்ல இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து சின்ன சைஸ்ல இருக்கிற கேமரா sensor வந்து கண்டிப்பாவே பீட் பண்ணிடும். இப்போ நீங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு டிஎஸ்எல்ஆர் மற்றும் ஒரு smartphone வந்து எடுத்துக்கலாம். ஸோ இரண்டுலையுமே ஒரு பன்னெண்டு megapixel கேமரா இருக்கு அப்படின்னு எடுத்தாலுமே அந்த டிஎஸ்எல்ஆர்ல வந்து கேமரா சென்சாரோட சைஸ் வந்து பெருசா இருக்கும் smartphone கேமராவோட சென்சாரை கம்பேர் பண்ணீங்கன்னா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அதிக அளவு வெளிச்சங்கள், அதிக அளவு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கேதர் ஆகும். ஸோ டிஎஸ்எல்ஆர் மூலமாக எடுக்கிற புகைப்படங்கள் வந்து அதிக அளவு விவரங்களோட பார்க்கவே நல்லா இருக்கும். நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சென்சாருக்கு முன்னாடி கிளாஸ் மற்றும் லென்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த லென்ஸ் மற்றும் கிளாஸ்ல வந்து ரெஃப்ளெக்ட் ஆன லைட் தான் நம்மளோட சென்சார்ல வந்து கேப்சர் ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து aperture. ஸோ இந்த aperture அப்படின்னா நம்ம லென்ஸோட ஓப்பனிங் அப்படிங்கிறது தான் aperture அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த aperture வந்து ஆட்டோமேட்டிக்காக பெருசாக பெருசாக வந்து உங்களோட கேமராவோட sensor வந்து விழுகிற லைட் வந்து அதிகமாகும். இப்போ வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட aperture வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து கம்மியான அளவு வெளிச்சங்கள் தான் உள்ள வரும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அதிக அளவு aperture இருக்கிறப்ப அதுக்குள்ள போகிற லைட் வந்து அதிக அளவு இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட புகைப்படங்கள் வந்து விவரங்கள் வந்து அதிக அளவில் இருக்கும். ஸோ இந்த aperture அப்படிங்கிறத வந்து எஃப் ஸ்டாப் நம்பர்ஸ்ல வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எஃப் ஸ்டாப் நம்பர்ஸ் வந்து கம்மியாக ஆக aperture சைஸ் வந்து அதிகமாகுது அப்படிங்கிற அர்த்தம். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் அப்பச்சரோட ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா எடுத்தீங்க அப்படின்னா எஃப் டூ பாயிண்ட் டூ அப்பச்சரோட அந்த ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா வந்து அதிக அளவு வெளிச்சங்கள் வந்து உள்ள வாங்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இன்னொன்று ஸ்மார்ட் ஃபோனோட கேமராவில் வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து ஸ்டெபிலைசேஷன். ஸோ இந்த ஸ்டெபிலைசேஷன் வந்து ரெண்டு விதமாக இருக்குது, ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் மற்றும் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ois அப்படின்னு சொல்லப்படுற ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வந்து நம்ம ஸ்மார்ட் ஃபோனோட கேமரால இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஷேக் பண்ணுறோம் கையை, இல்லை நம்ம நகர்றோம், நடந்துக்கிட்டே வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ அந்த நம்மளோட மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிட்டு ஸோ ஒரு ஸ்டெபிலைஸான ஒரு ஃபுட்டேஜ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பட் இதே இடத்துல வந்து எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அப்படிங்கிற வந்து சாஃப்ட்வேர் ஓரியன்ட், அதாவது ப்ராசஸிங்ல வந்து பண்றது. ஸோ பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இமேஜ் வந்து கிராப் பண்ணி போகும். ஸோ உதாரணத்துக்கு இந்த சைஸ்ல ஒரு இமேஜ் இருக்கு அப்படின்னா ஸோ அதை இந்த சைஸ்ல கிராப் பண்றப்ப வந்து அதோட அந்த ஸ்டெபிலைசேஷன் வந்து ஓரளவு நல்லா தெரியும். பட் இப்போ கூகுள் Pixel மற்றும் Pixel எக்ஸல்ல பார்த்தோம் அப்படின்னா அதோட எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வந்து ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனுக்கு கம்பேர் பண்ற அளவுக்கு வந்து எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வந்து கொடுத்துருக்காங்க கூகுள் தரப்புல இருந்து. ஸோ இப்போ சமீபத்தில் கொஞ்ச காலங்களா எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வந்து ஓரளவு நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஸ்டெபிலைசேஷன் அப்படிங்கிறதுமே நம்ம ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட கேமராலையுமே வந்து megapixel அதிகமாக இருக்கிறதுனால மட்டுமே வந்து நல்ல புகைப்படங்களோ வீடியோவோ கிடைக்காது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதை தாண்டிய பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடித்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. மேலும் மறந்துடாம இந்த வீடியோவை எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்க. மேலும் Tech Satire இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.